Bigg Boss season eight தொகுத்து வழங்கிட்டு இருக்கக்கூடிய விஜய் சேதுபதி அவர்களை விமர்சித்து james vasanthan கடுமையான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருடைய ஹோஸ்டுக்கு இப்போ பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். Bigg Boss eight வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சரிய விஜய் சேதுபதி விமர்சித்த விதம் பிடிக்கல அப்படின்னு பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் james vasanthan அவர்களும் தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காரு. Bigg Boss நிகழ்ச்சியோட முன்னாள் நடத்துறான kamal haasan அவர்கள், விஜய் சேதுபதி அவர்கள் ரெண்டு பேருமே அவங்கவுங்களுடைய பாணியில நடத்துறதும் அதற்கு ஆதரவும் விமர்சனமும் வர்றது இயல்புதான். kamal haasan மேல இருந்த குற்றச்சாட்டு எல்லார்கிட்டையும் ரொம்ப மென்மையா கொஞ்சம் கூட கடிந்து கொள்ளாம கண்டிப்பு இல்லாம இருக்கிறாரு அப்படிங்கிறதுதான். இதையெல்லாம் கேட்டுதானே விஜய் சேதுபதியும் வந்திருக்காரு. ஆனா ஆரம்பத்துல அவருடைய பாணியை பார்த்து வியந்தவரும் பாராட்டியவரும் இன்னைக்கு எல்லாரும் வெறுப்போட உச்சிக்கே போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். kamal haasan பேசும்போது அவர்கிட்ட ஒரு முதிர்ச்சி இருந்தது, ஞானம் இருந்தது, மதிநுட்பம் இருந்தது. அது மட்டும் இல்லாம அவருடைய உயரிய பொறுப்பை அவர் ரொம்பவே கரெக்டா யூஸ் பண்ணாரு அப்படின்னு தான் சொல்லணும். எப்பயுமே அவருடைய வார்த்தை யாரையும் புண்படுத்துற மாதிரி இருக்காது. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கட்டும். இது ஒரு ஆணாதிக்க உலகம். நம்மளுடைய tamil சமூகமும் இதுக்கு விதிவிலக்கு இல்ல. இந்த நிரூபணத்தை நம்ம ஐம்பத்தஞ்சு நாளா கண் கூடா பார்த்துக்கிட்டு இருக்கோம். தன்னை கேள்வி கேட்கிற விமர்சிக்கிற பெண்களை ஆண்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து கடுமையா கொடுமையா தாக்கி நிலைகுலைய செஞ்சு மகிழ்கிறாங்களோ அதே மாதிரிதான் நிகழ்ச்சி நடத்துனரும் நேத்தி செஞ்சது நம்ம எல்லாரையும் அச்சப்பட வச்சிருக்கு. சரி, இவரு ஆண்களை பார்த்து பயப்படுறாரு அப்படின்னு ஒரு புறம் வச்சுக்கிட்டாலும் அதுல பொதுநல கேடு அப்படின்னு ஒண்ணும் இல்லை. அது அவருடைய இயல்பு, நமக்கு பிரச்சனையும் கிடையாது. அத்தனை குற்றங்கள் செஞ்ச ஆண்களை விசாரிக்காம ஏற்கனவே அவங்களால ரொம்பவுமே கஷ்டப்படுத்தப்பட்ட பெண்களை இவரும் சேர்ந்து குற்றப்படுத்தி சிறுமைப்படுத்தி தான் செஞ்சது தவறு அப்படின்னு சொல்ல வச்சு நொறுங்க வச்சு மகிழ்ந்ததையும் நேத்தி பார்த்தப்போ நம்மளுடைய tamil சமூகத்துல பெண்களுடைய எதிர்காலத்தை குறித்த ஒரு அச்சம் மறுபடியும் எல்லாருக்கும் அதிகமாகிருக்கு. வெறி பிடித்த விலங்கு மாதிரி சுத்தி நின்னு அந்த பெண்ணை சின்ன பின்னமாக்கி அந்த ஆண்களை பாராட்டி bigg boss வரலாற்றிலேயே சிறந்த பங்கேற்பாளர் அப்படின்னு பட்டத்தையும் வழங்கியது நம்ம எல்லாருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. போட்டியாளர்களும் உங்களை மாதிரியும் என்ன மாதிரியும் ஒரு மனிதர் தானே. அவரவருக்கு ஒரு பேசும் சிந்திக்கும் செயல்படும் விதம் அப்படிங்கிறது இருக்கிறது இயற்கை தான். அதை கிண்டல் அடிக்கிறது, கடுமையா பேசுறது, அவர் நினைக்கிறத அவங்க எல்லாரும் சொல்லணும் அப்படின்னு சொல்றது, அவர் விரும்புற வண்ணம் மட்டும்தான் எல்லாரும் நடந்துக்கணும்னு நினைக்கிறது, அப்படி இல்லை அப்படின்னா கோபம் அடைகிறது, சலித்துக்கிறது, எதிரில் நிக்கிறவரை பப்ளிக் அப்படின்னு பார்க்காம கூட கேவலப்படுத்துறது, வேண்டா வெறுப்போட அவங்க கிட்ட உரையாடுறதெல்லாம் ஒரு தொகுப்பாளருக்கு அழகா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம பணத்துக்காக நிகழ்ச்சி நடத்த வருபவர் குறைந்தபட்ச பொறுப்போடு கண்ணியத்தோடு ஈடுபாட்டோடு நடத்தணும் அப்படின்னும் tamil சமூகமே விழித்துக்கொள், வல்லவரெல்லாம் நல்லவர் அப்படிங்கிறது கிடையாது. இத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். புகழோட உச்சியில இருக்கிறவங்களுக்கு சமூக பொறுப்பும் இருக்கு அப்படிங்கிறத நினைவூட்டணும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காரு. இது கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்தான் அப்படின்னு james vasanthan சொன்ன விஷயங்களை இப்போ பப்ளிக்ஸும் ஏத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.